உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டதாரிகளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று, அதாவது பட்டதாரிகளை ஆசிரியர்களாக இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்கள் வந்து கோரப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பத்துக்குரிய காலப்பகுதியாக அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் திகதி தொடக்கம் மார்ச் மாதம் 5ஆம் திகதி வரை இந்த விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களை வந்து இந்த வெற்றிடங்களுக்குள் வந்து இணைத்துக் கொள்வதற்கான போட்டி பரீட்சை வந்து மிக விரைவில் இடம்பெறப் போகின்றது. ஆகவே இந்த தகவலை வந்து முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இந்த போட்டி பரீட்சைக்கு வந்து தகுதியானவர்கள் அனைவரும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் இலங்கையினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இந்த தரம் 6 பாட புத்தகத்தில் வந்து சில சர்ச்சைகள் வந்து இடம்பெற்றது. அதனை அடுத்து அந்த பாட அலகானது நீக்கப்பட்டுள்ளது என்று கருத்துக்கள் வந்து வெளியாகின. இருப்பினும் அவர் நேற்றைய தினம் வந்து ஒரு பதிவினை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது தரம் 6இல் காணப்படுகின்ற எந்த ஒரு பாடத்தொகுதியும் வந்து நீக்கப்படவில்லை, அவை அனைத்தும் வந்து நடைமுறைக்கு வரும். அந்த கல்வி சீர்திருத்தமானது வருகின்ற வருடம் 2027ஆம் ஆண்டு தரம் 6 மாணவர்களுக்கு வந்து நடைமுறைக்கு வரும் என்று அவர் கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடசாலைகளை பொறுத்த மட்டும் அந்த காலம் தொடக்கம் பாடங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கும். அதாவது சங்கீதம், நடனம், சித்திரம், நாடகம் போன்ற பாடங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கும். அதற்கு தேவையான உபகரணங்கள் வந்து அந்தந்த பாடசாலைகளில் வந்து இல்லை. அதற்கு ஒரு தீர்வு பெற்று தரும் வகையில் வந்து இதற்காக 1000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்கிறார்கள். அதாவது இனி வருகின்ற காலப்பகுதிகளில் வந்து இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படாது என்று எங்களுடைய பிரதமர் அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த பாடத்தொகுதிகளுக்கு தேவையான அழகியல் உபகரணங்கள் அனைத்தும் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் வந்து வழங்கப்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.